பிரைஸ் லார்ட். ஆண்டவரும் கர்த்தருமாய் இயேசு கிறிஸ்துவின் வல்லமையுள்ள நாமத்தினால் உங்களை வாழ்த்துக்கிறேன். இன்னைக்கு நாம் தியானிக்க போகிற ஒரு வார்த்தை குடும்ப ஆசீர்வாதம். குடும்பங்கள் எப்படியெல்லாம் ஆசீர்வதிக்கப்படணும், என்னெல்லாம் பண்ணால் நம்ம ஆசீர்வாதமாக இருக்க முடியும். ஒவ்வொரு குடும்பத்தையும் எடுத்திங்கனாக்கா ஏராளமான ப்ராப்ளம். ஆசீர்வாதமாக இருக்கிறேன்னு வெளியில் பா அவங்கள உள்ளே கேட்டால் தான் தெரியும் எத்தனை பேருக்கு வியாதி, கஷ்டம், குடும்பத்தில் சண்டை, கடன் தொல்லைகளே, பிரச்சனைகள், போராட்டங்களே எவ்வளோ இருக்குது. ஆனால் குடும்பங்கள் ஆசீர்வாதமாக இருக்கணும்னு சொல்லி அப்ரஹாமின் ஆசீர்வாதங்கள் உங்களுக்கு உண்டுன்னு சொல்லி சொல்லியிருக்கிறாங்க. அந்த கர்த்தார் இந்த அப்ரஹாமின் ஆசீர்வாதத்தை நம்மளுக்கு பெரும்படி அப்ரஹாம் என்ன செய்தாங்க, நாமளும் அதே மாதிரி நாம செய்ய பார்க்குறோம். இன்றைக்கி உபாகமம் இதில் ஒரு வசனம் இருக்குது. உபாகமம் இருபத்தஞ்சு அஞ்சில், உன் தேவனாய கர்த்தர் பிலேயாமுக்கு செவி கொடாமல் செவி கொடுக்க சித்தம் இல்லாமல் உன் தேவனாய கர்த்தர் உன்மேல் அன்பு கூர்ந்தபடியால் உன் தேவனாய கர்த்தர் உன் சாபத்தை எல்லாம் ஆசீர்வாதமாய் மாற்றினாங்கன்னு சொல்லி பார்க்குறோம். அதாவது பிலேயாமுக்கு செவி கொடுக்க மாட்டாங்க நம்ம தேவன். நம்ம தேவன் நமக்கு தான், நம்ம அவரோட பிள்ளைகளுக்கு தான் செவி கொடுக்காங்க. நம்ம மேலே அன்பு கூர்ந்திருக்கிறாங்க. நம்மளுக்காக ஜீவனே கொடுத்த தேவன் நிச்சயமாக நம்ம நல்லா இருக்கணும்னு சொல்லி அவர் ஆசீர்வாதி அவர் நம்மளை ஆசீர்வதிப்பாங்க. ஆதியாகமம் இருபத்தி நாலு ஒன்றில் ஆபிரகாம் வயசு சென்று முதியவன் ஆனான். கர்த்தர் ஆபிரகாமை சகல விதத்திலும் ஆசீர்வதிச்சார். சகல காரியங்களிலும் கர்த்தர் ஆசீர்வதிச்சாங்க. அதுக்கு ஆபிரகாம் முப்பத்தஞ்சாவது வசனத்தில் ஏலியாசர் சொ சொல்கிறாங்க. அதாவது ஏலியாசர் கர்த்தர் என் எஜமானனை மிகவும் ஆசீர்வச்சிருக்கிறாங்க. அவர் சீமானாக இருக்கிறார். அவர் காடு மாடுகளும் வெள்ளியும் பொன்னும் வேலைக்காரனும் வேலைக்காரிகளும் ஒட்டகங்களும் கழுதைகளும் எல்லாம் இருக்குது. அவர் என்னை கர்த்தர் என் எஜமானே ஆசீர்வதிச்சிருக்காங்கன்னு சொல்லி மிகவும் ஆசீர்வதிச்சாங்கன்னு சொல்லி சொல்கிறாங்க. ஏலியாசர் சொன்ன சாட்சி, ஆபிரகாமின் வேலைக்காரனான ஏலியாசன் சொன்ன சாட்சி மிகவும் ஆசீர்வதிச்சதான் அவனுக்கு நல்லா தெரியுது. சிறு வயதில் கொண்டே அவன் பார்த்துட்டு இருக்கிறாங்க. அப்புறம் அடுத்ததாக ஆதியாகமம் இருபத்தி ரெண்டில் பன்னெண்டில் பரலோகத்துலேருந்து சாட்சி சொல்கிறாங்க. தேவதூதன் சொல்கிறாங்க, கர்த்தருக்கு பயப்படுகிறவன் நான் அறிஞ்சிருக்கிறேன், அதனால உன் புத்திரனும் ஏகசுதனும் பாராமல் எனக்காக அவனை ஒப்பு கொடுத்ததுனால நீ கர்த்தருக்கு பயந்தவன் சொல்லி நான் அறிஞ்சிருக்கிறேன்னு சொல்லிட்டு ஈசாக்க பலியிட நேரத்தில் அந்த வார்த்தை கர்த்தருக்கு பயந்துக்கிறவனாக இருந்தான் ஆபிரகாம். அதனாலே அவரை கர்த்தர் ஆசீர்வதிச்சாங்கன்னு சொல்லி பார்க்குறோம். ஏகசுதனும் ஒரே குமாரனும் பாராமல் கர்த்தருக்காக தன்னை ஒப்பு கொடுத்ததுனாலே அவர் ஆசீர்வதிச்சாங்க. இரு அதே இருபத்தி ரெண்டு பதினெட்டில் சொல்லப்படுகிறது, என் சொல்லுக்கு கீழ்ப்படிந்தபடியால் உன் சந்ததி பூமிக்குள் எல்லா சகல ஜாதிகளும் ஆசீர்வதிக்கப்படும் என்ன என் பேரில் ஆணையிட்டேன். கர்த்தர் தம்பேரிலே ஆணையிட்டாங்க, உனக்குள்ளே உன் சந்ததியெல்லாம் பூமியில் உள்ள சகல ஜனங்களுக்குள்ள நீ ஆசீர்வதிக்கப்பட்டிருப்பாய் அவர் கீழ்ப்படிந்தாங்க, அவரோட வார்த்தைக்கு கீழ்ப்படிந்தாங்க, அவருக்கு பயந்துக்கிறவனாக நடந்து கொண்டாங்க, அதனால ஆசீர்வதிக்கப்பட்டாங்கன்னு சொல்லி பார்க்குறோம். கலாத்தர் மூணு பதினாலில் அப்படிதான் சொல்லப்படுது. ஆபிரகாமுக்கு ஆபிரகாமுக்கு உண்டான ஆசீர்வாதம் கிறிஸ்து இயேசுவினால் புறஜாதிகளுக்கு வரும்படியாக ஆவியை குறித்து சொல்லப்பட்ட வாக்குத்தத்தங்கள் நாம் விசுவாசத்தினால பெறும்படியாக இப்படி ஆச்சு. நாம் ஆபிரகாமுக்கு கொடுக்கப்பட்ட ஆசீர்வாதம் புறஜாதிகளுக்கு வரும்படியாக கிறிஸ்து இயேசுவினால் நமக்கு கொடுக்கப்பட்டிருக்கிறது அப்படின்னு சொல்ல, கிறிஸ்து இயேசுவினால் நமக்கு அது உண்டாயிருக்குது. ஆபிரகாமுக்கு கொடுக்குற ஆசீர்வாதம் இயேசு ஆசீர்வாதம் இயேசு முகேந்திரமாக நமக்கு அதை நம்ம விசுவாசத்தில் நம்ம பெற்றுக்கொள்ளணும். விசுவாசத்தினால நம்ம பெறும்படியாக இப்படியெல்லாம் நடக்குதுன்னு சொல்லிட்டு ஆதி உபாகமம் பதினேழு இருபதுல கர்த்தருக்கு கர்த்தருக்கு பயந்திருக்கும்படி கற்றுக்கொள்ளும் பொருட்டு அப்படின்னு சொல்லி பதினேழு பத்தொன்பதில் கடைசி வரி கர்த்தருக்கு பயந்துக்கிறதுக்காக கற்றுக்கொள்ளும் பொருட்டுன்னு சொல்லிட்டு ஒரு வசனம் சொல்லப்படுகிறது. பதினேழு இருபதுல ஜீவனுள்ள நாளெல்லாம் இந்த பிரதியை, அதாவது பைபிளை நீ வாசிக்கணும். பிரதியை அன்னைக்கு காலத்துலெல்லாம் கையிலால் எழுதி அது இரவும் பகலும் வாசிக்க, ஜீவனுள்ள நாளெல்லாம் வாசிக்கும்படி சொல்கிறாங்க. இப்போ நமக்கு பிரதி வந்து அச்சடித்து நூறுரூவா கொடுத்தா பைபிள் கிடைக்குது. அதை வாசிக்கணும், எப்போதும் அது வாசிச்சுட்டே இருக்கணும். அது ஜீவனுள்ள நாளெல்லாம் நீயும் உன் குமாரரும் குமாரத்திகளும் நீடித்த வாழுகிறதுக்கு, நீடித்த நாளாய் வாழுகிறதுக்கு இது ஒரு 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 வழி. கர்த்தருடைய வேதத்தை நீ வாசிக்கணும், அவருடைய நியாயங்களை அறிஞ்சு கொள்ளணும், அவருடைய வ வேதத்தின் படியாக நம்ம வாழ்ந்து காட்டணும், பயந்து இருக்கணும், கீழ்ப்படியணும், விசுவாசிக்கணும். இதெல்லாம் செய்யும்போது நாம் நீடித்த நாட்களாய் வாழலாம். நீடித்த நாட்களாக நித்திய ஜீ நம்ம இந்த பூமியை சுதந்திரிக்கலாம், நித்திய ஜீவனை நம்ம பெற்றுக்கொள்ளலாம். நாம் வந்து கர்த்தருக்கு பயந்து இருக்கணும், அவருக்கு கீழ்ப்படியணும், அவரை விசுவாசிக்கணும். வேதம் இப்பெல்லாம் நல்ல ஃப்ரீயாக கிடைக்கிது. அப்படி அது வயசான காலம் ஆனாலும் படுக்கையில் படுந்தாலும் வந்து நம்ம வேதத்தை கேட்கணும், வாசிக்கணும். கேட்க முடியலனாக்கா ஆறா முகேந்திரமாவது வாசிக்க கேட்கணும். இல்லைன்னா ஆடியோ முக ஆடியோ பைபிள் இருக்குது, அதன் முகேந்திரமாக நம்ம சத்தமாக செல்லில் வச்சு கேட்கலாம். எப்படியெல்லாம் கேட்கறதுக்கு வழி இருக்குது. அப்படியாக அந்த வசனத்தை நீங்கள் கேட்க கேட்க உன் காது வழியாக உன் இருதயத்தில் மூளைக்குள்ளே அது போய் அந்த வசனம் ஜீவனுள்ள வசனம் கிரியை செய்யும் போது நிச்சயமாக கர்த்தர் நமக்கு ஆபிரகாமுக்கு கொடுக்கிற ஆசீர்வாதம் நம்மளும் நம்ம குடும்பங்களும் நம்ம குமாரனும் குமாரத்திகள் குடும்பங்களிலும் அது உண்டாகும். நம்ம தேசம் ஆசீர்வதிக்கப்படும். அதனால நமக்கு ஆபிரகாமுக்குள்ள ஆசீர்வாதம் நம்ம குடும்பத்தில் வந்து சேரும்படியாக கர்த்தருக்கு பயந்து நடக்கணும், கர்த்தருக்கு கீழ்ப்படிந்து நடக்கணும், கர்த்தருக்கு விசுவாசம் நடக்கணும், அவருடைய வேதத்தை வாசிக்கணும், அதுபடி நம்ம வாழணும், வாசிக்கணும், ஜீவிக்கணும். அப்படியெல்லாம் இருக்கும்போது கர்த்தர் இந்த வார்த்தைகளில் ஆசீர்வதிக்கும். இந்த வசனத்தை இந்த செய்தியை கேட்கிற யாவருக்குள்ளேயும் அந்த ஆபிரகாமின் ஆசீர்வாதம் வரும்படியாக நாங்கள் இப்போ ஜெபிக்க போகிறோம். நல்லாண்டவரே, நன்றியோடு உன்னை துதிக்கிறப்பா, உன்னை மகிமைப்படுத்துகிற, கொண்டாடுகிற, போற்றுகிற, வாழ்த்துகிற சுவாமி ஸ்தோத்திர ஆண்டவரே. ஆபிரகாமின் ஆசீர்வாதம் இதை கேட்கிற பிள்ளைகளுக்கெல்லாம் உண்டாகட்டும் சொல்லி வாழ்த்தி ஜெபிக்கிறேன் ஆண்டவரே. ஸ்தோத்திரம் ஆண்டவரே. அப்ரஹாமின் ஆசீர்வாதம் எல்லாருக்கும் வரட்டும். பூமியை சுதந்திரிக்கணும். பூமிக்குள்ள இயேசுவின் மூலமாக இவங்க ஆசீர்வதிக்கப்படணும் அப்பா. ஸ்தோத்திரம். அப்படி நீ செய்ய போறதுக்காக நன்றி செலுத்துகிறேன். இயேசுவின் மூலமாக ஜெபிக்கிறேன் நல்ல பிதாவே, ஆமென்.